Vanakkam makkale! So இன்றைக்கி வந்து hosting and domain என்னன்னு சொல்லிட்டு சிம்பிளாக நம்ம ஒரு எக்ஸாம்பிளை யூஸ் பண்ணி லேர்ன் பண்ண போகிறோம். ஸோ let's imagine நீங்கள் வந்து ஒரு புது shop வந்து ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னு. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் அந்த ஷாப்பில் வைக்க நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து தேவை பார்த்தீங்களா? ஸோ அந்த ஸ்பேஸை தான் யூஸ்வலாக நம்ம வந்து hosting அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இப்போ பீப்புள் வந்து உங்கள் ஷாப்பை ஐடென்டிஃபை பண்ணி வர்றதுக்கு உங்கள் ஷாப்புக்கு வந்து ஒரு நேம் வந்து யூஸ்வலாக வைப்போம்ல. ஸோ அந்த நேமை தான் நம்ம வந்து domain name அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ நம்ம ரியல் வேர்ல்டு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் நம்ம யூடியூப் சேனல் நேம்லேயே ஒரு வெப்சைட் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஸோ wpdevtamil.in அப்படின்றது தான் அந்த வெப்சைட்டோட domain name, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வெப்சைட்டில் வந்து நான் வந்து இமேஜஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் இருக்கும். இந்த மாதிரி ரிசோர்ஸஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ண ஒரு இடம் வந்து தேவையில்லை. ஸோ அதை தான் நம்ம வந்து hosting server அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து இருக்க இமேஜஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த hosting சர்வர்ன்ற இடத்துல தான் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ இப்போ யாருன்னா போயிட்டு இந்த ப்ரௌசரில் நம்மளோட வெப்சைட் நேம் வந்து போடும்போது ஆக்சுவலாக என்ன நடக்கும்னா டேரெக்டாக நம்ம hosting சர்வரோட கனெக்ட் ஆகி ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளோட வெப்சைட் வந்து விசிபிளாக வந்து தெரியும். ஸோ யூஸ்வலாக இந்த hosting and domain வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, அது ஒரு பெய்ட் சர்வீஸ் தான். So Hostinger, Bluehost, SiteGround, GoDaddy, Namecheap இந்த மாதிரி பாப்புலரான hosting ப்ரொவைடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா Hostinger. ஸோ இதில் most of the hosting providers வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 2 இயர்ஸ்க்கு வந்து hosting வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து டொமைன்ஸ் வந்து 1 இயர்க்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டைம் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் ரெனியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சிம்பிளாக வந்து சம்மரைஸ் பண்ணணும்னா ஸோ உங்கள் வெப்சைட்டோட நேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா domain சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ உங்கள் வெப்சைட்டில் இருக்க ஃபைல்ஸ்லாம் நீங்கள் சேவ் பண்ணுற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா hosting சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து தான் உங்கள் வெப்சைட்டை வந்து இன்டர்நெட்டில் வந்து லைவாக வந்து வச்சிருக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், hosting and domain. So நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து நெக்ஸ்ட் நான் என்ன வீடியோ கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். So thanks for வாட்சிங் the video. Keep வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.